நமச்சிவாய வாழ்க, அவனர்களாலே அவன்தாள் வணங்கி. அது இப்போ ஜோதிட பாடம் 5. ஏற்கனவே இந்த கிரககாரங்கள் சொன்னால் அது வந்து சந்திரனுடைய பாவத்தோட நிறுத்திட்டோம் அப்படின்னாலும் கூட அதை நீங்கள் அந்த கேபி புக் வாங்கி கிரககாரங்களை தெளிவாக படிச்சீங்க. ஏன்னா கிரககாரங்கள் நம்ம சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க நிறைய சொல்ல வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்னால இப்போ நண்பர்கள் வந்து ஜோதிடம் சொல்வதற்கு உண்டான பலனை சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறதுனால அந்த சந்திரனுடைய பாவத்தோட அதை நிறுத்திட்டோம். இருந்தாலும் கிரககாரங்கள் வரிசையில் வந்து நீங்கள் வந்து அந்த புக் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய தெளிவாக புரியறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டாலும் கூட இப்போ வந்து எந்த பாவம் எதை கூட தொடர்பு பெற்றால் எந்த மாதிரி பலன்கள் நமக்கு தரும் அப்படிங்கிற விஷயத்துல ஜோதிட பாடம் 5ங்கிற தலைப்பில் இப்போ நம்ம வந்துட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாம் பாவம், இப்போ 12 பாவங்கள் இருக்கு. நிறைய காரணங்கள் சொல்லலாம். அதாவது 2400 பாவ தொடர்பை சொல்லலாம். இருந்தாலும் நம்ம எளிதில் புரிஞ்சிக்கிற மாதிரி சுமார் ஒரு 12 பாவத்துக்குண்டான தொடர்பு தெரிஞ்சுக்கிட்டாவே ஓரளவுக்கு கிரக காரகத்தையும் பாவகாரகத்தையும் சேர்த்தி பலன் சொன்னால் மட்டுமே மிகவும் சாத்தியம். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. கிரக காரகத்தையும் பாவகாரகத்தையும் தெளிவாக புரிஞ்சாதான் பலன் சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஷார்ட் லைன் தான். இப்போ ஒன்றாம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட தொடர்பு கொண்டால் தன்னுடைய சொந்த முயற்சி அப்படிங்கிற ஒரு வரியில சொல்லிடலாம். ஆனால் இதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதாவது ஒன்றாம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட தொடர்பு பெற்றால் தன்னுடைய சொந்த முயற்சி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய எண்ணம், செயல், திறமை, இத்தனை விஷயங்கள். அதே மாதிரி ஒன்றாம் பாவம் ஒன்றாம் பாவத்தோட தொடர்பு அவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களா ஒரு முடிவு எடுத்து அவங்க செய்யணும்னு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவு எடுத்து மாற்ற மாட்டாங்க. அதனால் ஒன்றாம் பாவம் ஒன்றாம் பாவத்தோட தொடர்பு பெற்றால் தன்னுடைய சொந்த முயற்சி மூலம் எது வேணாலும் செய்வாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு கருத்து. இதை பற்றி விளக்கம் வந்து மறுபடி ஒவ்வொரு பாவம், இப்போ 12 பாவத்துக்கு ஒட்டுக்கா சொல்லிட்டு மறுபடி ஒவ்வொரு பாவத்துக்கு உண்டான விளக்கங்கள் பெருசாக தரத்துக்கு வந்து கடமைப்பட்டிருக்கேன். இப்போ வந்து ஒன்றாம் பாவம் ஒன்றாம் பாவத்துக்கு கூட தொடர்பு பெறுது அப்படின்னு எடுத்துட்டீங்களா, தன்னுடைய சொந்த முயற்சியின் மூலம் எதையும் செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ரெண்டாம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட தொடர்பு பெறுதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட தொடர்பு பெறுது அப்படின்னுக்குள்ள இப்போ ரெண்டு எப்படின்னாவே குடும்பம், வாக்கு, பணம் அப்படிங்கிற விஷயத்த நிறைய சொல்லணும். தன்னுடைய சொந்த தனக்காக மட்டும் செலவு செய்வாங்க. இப்போ 10 பேர் இப்போ டீ சாப்பிட்றோம் அப்படி இப்படின்னா கூட 10 பேர் போகும்போது அவர் கொஞ்சம் பணத்தை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டுவார். அதே அவர் மட்டும் தனியாக போய் சாப்பிடுவோம், இன்னும் 2 சேர்த்து கூட சாப்பிடுவார், பலகாரம் இதெல்லாம் கூட சாப்பிடுவார். அதாவது தனக்காக ஒரு செலவும் மற்றவங்களுக்காக ஒரு செலவும் இருக்குது அல்லவா? அப்போ தனக்காக மட்டும் செலவு செய்வார், தனக்காக சுயநலமாக சிந்திப்பார். பொதுவாகவே ஒன்று என்பது தனக்காக சுயநலமாக சிந்திப்பது. அப்போ தனக்காக சுயநலமாக சிந்திப்பார். பணம், காசு, பொருள், அதே மாதிரி குடும்பத்தை சார்ந்த விஷயத்தையும் தனக்காக சுயநலமாக என்ன அப்படிங்கிற விஷயத்த சிந்திக்கிறது தான் இது ரெண்டாம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட தொடர்பு அப்படின்னு எடுத்துவாங்க. அதே மாதிரி மூன்றாம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கலேன். மூன்றாம் பாவம் என்பது மூன்றாம் பாவ காரகங்கள் ஃபர்ஸ்ட் நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த 1லிருந்து 12 வரைக்கும் வரக்கூடிய ஒவ்வொரு பாவ காரகங்களை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படிச்சோம்னா தான் அந்த பலன் சொல்வதற்கு சுலபமாக இருக்கும். அப்போ மூன்றாம் பாவத்தினுடைய காரகம் மட்டும் என்ன அப்படின்னு எடுத்துட்டீங்களா, தகவல் தொடர்பு. தகவல் தொடர்புனா ஃபோன் செய்தி, லெட்டரு, நான் சொல்றதை நீங்க கேட்கறது, நீங்க சொல்றதை நான் கேட்கறது, அதை பத்தி சரியான முடிவு எடுக்கிறது, அதுதான் வந்து மூன்றாம் பாவத்தினுடைய காரணம். அப்புறம் கையெழுத்து, ஒப்பந்தம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் மூன்றாம் பாவத்துக்குள்ள அடங்கும். அப்போ மூன்றாம் பாவம் ஒன்றாம் பாவத்துக்குள்ள மட்டும் ஒன்றாம் பாவத்துல தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ தன்னை பற்றி மட்டும் சிந்திப்பாங்க அப்படின்னு எடுத்துட்டாலும் கூட, தனக்காக இப்போ ஒரு கையெழுத்து போட்டா கூட கையெழுத்து ஒப்பந்தம் மூன்றாம் பாவத்துல தான் வரும். அப்போ கையெழுத்து போட்டா நமக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத ஒரு கவனமா பார்ப்பாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம எங்கேயாவது போக சொல்றோம், போயிட்டு வரலாம் நம்மளுக்கு என்ன லாபம், அது குறுகிய தூர பிரயாணத்தை குறிக்கும் மூன்றாம் பாவம். அந்த மாதிரி பாவகாரங்களை தனியாக எடுத்துட்டோம்னா அது கூட ஒன்னாம் பாவம் சேர்த்தக்குள்ள தனக்காக மட்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமாக மேலோங்கி நிற்குமே தவிர, அதே மாதிரி தன்னை பற்றி சிந்திப்பது, தன்னை தானே சில சமயத்தில் தாழ்வா நினைக்கிறது, இது எல்லாமே இதுக்குள்ள அடங்கும். இது மூன்றாம் பாவம் ஒன்னாம் பாவத்துக்குள்ள தொடர்பு பெற்றுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி நாலாம் பாவம் ஒன்னாம் பாவத்துக்குள்ள தொடர்பு பெற்றா நாலாம் பாவத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, வண்டி, வாகனம், தாயார், கல்வி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்காங்க. இப்போ கல்வி படிக்கணும்னு வச்சுங்களேன், இப்போ பார்த்தா அடுத்தவங்களுக்கு பார்த்தா படிக்காத மாதிரி சும்மா சுத்திட்டு இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனா இவங்க ரகசியமா வீட்டுக்குள்ள வந்து படிச்சுட்டு பரீட்சையில பாஸ் பண்ணிடுவாங்க. அப்படி பார்த்தா படிக்காத மாதிரி தெரியும், ஆனா ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் வரதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது வெளியில தெரியாம படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் தாய் மேல அன்பு, இந்த மாதிரி சொந்தமா சுயநலமா சிந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நாலாம் பாவத்துல வந்து வந்துடும். இதே ஐந்தாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன், ஐந்தாம் பாவம் மற்றவங்கள அன்பு சுலபமா புரிஞ்சிக்கிறது. அதே மாதிரி எளிதில் ஏமாறும் தன்மையும் இவங்களுக்கு வரும். ஐந்தாம் பாவம் ஒன்னாம் பாவத்தோட தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா, நிறைய பேர்த்துல கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறது. அப்புறம் குழந்தைங்க மேல அன்பு, அதாவது குழந்தைங்களுக்கு ஏதாச்சும்னா உடனே கடன் வாங்கியாவது கொடுத்து செலவு பண்ணி குழந்தைங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறது. இவங்க ஆண்டியா, அதாவது பணம் பொருளாதாரத்தை தக்க வச்சுக்க முடியாது. இது ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் ஒன்னாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும் பொழுது அவங்க வந்து பணத்தை சரியா தக்க வச்சுக்க முடியாது. பெரும்பாலும் குழந்தைகளுக்காக செலவு பண்ணி பெரும்பாலும் கடனாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி யாராவது எது சொன்னா உடனே நம்பி அதன் மூலம் கடனாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எது ஐந்தாம் பாவம் ஒன்னாம் பாவத்துக்கூட தொடர்பு பெற்றார். அதே மாதிரி ஆறாம் பாவம் ஒன்னாம் பாவத்துக்கூட தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட அப்படி பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கடி ஏதாவது ஒன்று சொல்லி கடன் வாங்கிடுறாங்க இல்லையா, கடன் அல்லது வம்பு வழக்கு, இவங்களாவே யார் சொல்லியும் கிடையாது, இவங்களா ஒரு சொந்தமாக முடிவு எடுத்து போய் கடன் வாங்கிறது, ஒரு முடிவு எடுத்துக்கிறது.
அந்த மாதிரி வந்துருங்க. அதே மாதிரி நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு நோய் வந்து கண்டிப்பா வந்துடும். இந்த நோயை பற்றி தீர்மானிக்கிறதும் மற்ற விஷயங்களை தீர்மானிக்கிறதும் எந்த பாவம் எந்த பாவத்தோட தொடர்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது கிரக காரகங்கள், அதாவது பாவகாரகம் கிரக காரகம், இது ரெண்டையும் முழுசால் படித்தால் மட்டுமே பலன்கள் சொல்வதற்கு சுலபமாக இருக்கும். இது வந்து பொதுவாக தான் சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து கிரகத்துக்கு தகுந்த மாதிரி குணங்கள் மாறும், புரிஞ்சுங்க? கிரகத்துக்கு தகுந்த மாதிரி குணங்கள் மாறும். அதனால பாவகாரகத்தையும் மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்றேன், பாவகாரகத்தையும் கிரககாரகத்தையும் நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். அதுக்கு பின்னால எதை எதை கூட தொடர்பு படுத்துங்கிறது அப்பதான் உங்களுக்கு ஒரு சிந்தனைக்கே வரும். அப்ப ஆறாம் பாவம் இப்படி வரும்பொழுது கடன், நோய்கள், வழக்கு, வம்பு இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஏழாம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட சேர்ந்துருக்குன்னு வச்சுங்களேன், அது எத்தனை பேர் போட்டு பார்த்தாலும் தனக்கு பிடிச்சா மட்டும்தான் அதை வந்து ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி சமூக தொடர்புல நாம தான் முதன்மையா இருக்கும்னு நினைப்பாங்க. சமூக தொடர்புனா வெளி தொடர்பு அப்படின்னு அர்த்தம் வச்சுங்களேன். அதை வந்து பார்த்தீங்களா அவங்களா தான் முடிவு பண்ணுவாங்களே தவிர நாமளா முடிவு பண்ணி சேர முடியாது கூட. அதே மாதிரி லைஃப் பார்ட்னர், பார்ட்னர் இது ரெண்டுமே அவங்களுடைய பிடிச்ச மாதிரி தான் அவங்க எடுத்துக்குவாங்க தவிர அடுத்தவங்க சொல்லி அவங்க கேட்கறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி எட்டாம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட இருக்குன்னா தன்னை பற்றி அதிகமாக தாழ்வாக நினச்சிக்கிட்டு இந்த தற்கொலை எண்ணம் வருதுன்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தற்கொலை எண்ணம் அடிக்கடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அல்லது நம்பிக்கை இல்லாமல் மனசு விட்டுருவாங்க அப்படின்லாம் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட தொடர்பு இருக்குன்னா பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கறது, பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி தெரியும், ஆனால் சுயநலமாக சிந்திப்பாங்க. அதாவது போலியான வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, மற்றவங்கன்னா நல்லா பந்தாவா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, 0 பாயிண்ட்ல இருப்பாங்க. ஆனா பெரிய மனிதர்கள் தொடர்புலாம் நிறைய வச்சிருப்பாங்க கைவசம். அரசியல்வாதிங்க சமூக அந்தஸ்துல பெரிய லெவல்ல இருக்கிறவங்க கூட தொடர்பு இருக்கும். ஆனா பணம் இருக்குமா அப்படின்னு பாத்தீங்களா, பணம் இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப கௌரவம் கம்மி. போலியா நல்லா நீட்டா இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பத்தாம் பாவம் ஒன்னாம் பாவத்தோட தொடர்பு இருந்தால் ஒரு கௌரவமான வேலை தானே முயற்சி செய்யணும் அப்படிங்கிற நிலையில தான் இருப்பாங்க. கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எங்க போனாலும் ஒரு கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுவும் பத்தாம் பாவம் உபநட்சத்திராதிபதி சூரியனா இருந்துச்சுன்னா அவங்கள சுத்தி சொல்லவே தேவையில்லை, அவங்க தான் எதுவும் முன்னே நிற்கணுங்கிற எண்ணம் வந்துடும். அது கிரகத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் மாறுபடும். அதே சமயத்துல பத்தாம் பாவம் ஒன்னாம் பாவத்தோட தொடர்பு இருக்கும் பொழுது ஒரு கௌரவமான வேலை, கௌரவமான தொழில், கௌரவமா இருக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எந்த ஒரு சிந்தனையும் இருக்காது. அவங்களுக்கு முதன்மையான இடம் கொடுக்கணும்னு அவங்களா நினைப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கு முதன்மை இது கொடுக்கல அப்படின்னா கம்முன்னு எந்திரிச்சு வந்துருவாங்க. அடுத்தது 11ஆம் பாவம் ஒன்னாம் பாவத்து கூட தொடர்பு வருதுன்னு வச்சுங்களேன், நண்பர்களுடன் சந்தோஷமா இருக்கிறது அதிகமா விரும்புவாங்க. அது கிரகத்தை பொறுத்து கெட்ட நண்பர்களா நல்ல நண்பர்களா அப்படிங்கிறது கிரகத்தை பொறுத்து மாறுபடும். அதே மாதிரி 11ஆம் பாவம் எந்த பாவத்து கூட தொடர்பு வருதோ அதை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடும். இதனால 11ஆம் பாவம் ஒன்றாம் பாவத்து கூட தொடர்பு கொள்ளும்போது நல்ல நண்பர்கள் சேர்ப்பை, அதாவது ஒழுக்க குறைபாடு இல்லாத நண்பர்கள், ஒழுக்க குறைபாடு உள்ள நண்பர்கள் வேற, ஒழுக்க குறைபாடு இல்லாத நண்பர்கள் கூட அதிகமான பழக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி 12ஆம் பாவம் 1ஆம் பாவத்து கூட தொடர்பு இருக்குன்னு வச்சுங்களேன். இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கலாம். இது வந்து நான் ஊரை விட்டு வெளியே செல்லுதல்னு சொல்றேன். ஊரை விட்டு வெளியே செல்லுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்விக்காக வெளியே செல்றது, தன்னுடைய உழைப்பு, அதாவது வயதை பொறுத்து சில பலன்கள் மாறுபடும். இப்போ ஒரு 20-21 வயசு அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ கல்விக்காக நம்ம வெளியில போய் படிக்கிறோம் இல்லையா, வெளியில போய் தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஊரை விட்டு வெளியேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கடன் தெரியாம வாங்குவது, ரகசியமான எண்ணங்களை அதிகமாக வச்சிருப்பாங்க. இந்த 12ஆம் பாவம் 1ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கிறவங்களே ரகசியத்தை வெளியே சொல்ல, இப்போ இது வந்து ஊரை விட்டு வெளியேறுதல் அப்படிங்கிறது இது வந்து ஒரு 35-40 வயசுக்கு மேலதான் இது பொருந்தும். அதே அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா ரகசியத்தை இவங்க கையில வச்சிருப்பாங்க. கையிலனா மனசுல வச்சிருப்பாங்க. நம்ம என்னதான் பழக்கமா இருந்தாலும் அந்த ரகசியத்தை இவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க. அதாவது அழுத்தக்காரர்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே அவன் அழுத்தக்காரன்டா, அவன்கிட்ட என்ன சொன்னாலும் வெளியே உண்மையை சொல்ல மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா நான் நடைமுறை வழக்கத்துல. அந்த மாதிரி இவங்க வந்து அழுத்தக்காரர்கள், வெளியே உண்மையை சொல்வதற்கு மறுப்பார்கள். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும்னு நினைப்பாங்க. இதுதான் அந்த 12 பாவத்துக்கு உண்டான காரகங்கள். அதே மாதிரி இந்த 12 பாவத்தினுடைய காரகங்களை நான் வந்து சும்மா ஒரு மேலோட்டமா சொல்லியிருக்கிறேன். இதை பத்தி ஒவ்வொரு பாவத்துக்கு உண்டான காரணங்கள் உங்களுக்கு தெளிவா விரிவுபடுத்துறேன். எந்த கிரகம் எந்த கிரகத்துக்கு தொடர்பு இருந்தா எந்த பாவங்கள் எப்படி சிறப்பா இருக்குங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு போக போக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்ப என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஆன்லைன்ல கூட ஜாதகத்தை அனுப்பிச்சு விட்டு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க வந்து ஜாதகத்தை அனுப்பிச்சு விட்டு என்கிட்ட பலன்கள் கேட்டால் உங்களுக்கு நான் டைம் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி.